இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். நமஸ்காரம். குரு தொலைக்காட்சியினுடைய மார்கழி மகோத்சவத்தில் இன்றைய தினம் நாம் மோக்ஷம் என்கிற நான்காவது புருஷார்த்தத்தை ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையிலே எப்படி சொல்லியிருக்கிறாள் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதை ஆண்டாள் சொல்லுவதற்கு சரியானவள் தானா? மோட்சத்தை பற்றி வேதங்கள், வேதாந்தங்கள், பராசரர், வேதவியாசர் முதலான ரிஷிகள் சொன்னால் அது ஏற்புடையதாக இருக்கும். ஆண்டாளோ 5 வயது சிறுமி, அவள் சொல்லக்கூடிய பாசுரத்திலிருந்து மோட்சத்தை உணர முடியுமா என்று நமக்கு சந்தேகம் ஏற்படும். ஆனால் ஆண்டாளை விட இதை சொல்லுவதற்கு தகுதி உடையவள் வேறு யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏனென்றால் மற்ற எந்த ஒரு பெரியவராக இருந்தாலும், அது வேதவியாசரோ வால்மீகியோ வசிஷ்டரோ அல்லது ஆழ்வார்களுள் மற்றவர்களான ஒரு நம்மாழ்வாரோ திருமங்கை ஆழ்வாரோ கூட இந்த அர்த்தத்தை சொல்லுவதற்கு தகுதி உடையவர்களே அல்லர்கள். ஏனென்றால் இவர்கள் அனைவருமே நம்மை போல் இந்த சம்சாரத்திலே பிறந்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள். இவர்கள் இன்னும் வைகுந்தத்தை அடைந்தது கிடையாது. வைகுந்தம் அடைந்தவர் திரும்ப இந்த உலகத்துக்கு வர முடியாது. இங்கிருப்பவர்கள் வைகுந்தத்தை கண்டிருக்க முடியாது. அப்ப இவர்களெல்லாம் வைகுந்தத்தை பற்றி பேசுவது பகவானுடைய அனுகிரகத்தாலே அதை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு பேசியிருக்கலாம். ஆனால் ஆண்டாளுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால், அவள் ஒருத்தி மட்டும்தான் வைகுந்தத்தில் இருந்துவிட்டு அங்கிருந்து இறங்கி வந்து இங்கு பிறந்து ஆண்டாளாக திருப்பாவையை பாடினவள். அதைத்தான் இந்த பாசுரம் சொல்லுகிறது. குன்றாத வாழ்வான வைகுந்த வான் போகம். வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய அனுபவம் சாதாரணமானது கிடையாது, எல்லையில்லாத அனுபவம். அதுவும் பகவானுக்கே மனைவியாக பூதேவி நாச்சியாருடைய அவதாரமாகத்தானே ஆண்டாள் பிறந்தாள். தானும் ஆடி மாசத்திலே பூர நட்சத்திரத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வாருக்கு திருக்குமாரத்தியாக ஆண்டாள் பிறந்தது பூமித்தாயினுடைய அவதாரமாக. அப்ப பூதேவி இருப்பது வைகுந்தத்தில். வைகுந்தம் எப்படி இருக்கும்னு அவளுக்குத்தானே தெளிவாக தெரிந்திருக்கும். அந்த பூதேவியே வந்து ஆண்டாளாக இங்கு பிறந்தபடியால் அவள் நமக்கு வைகுந்தத்தை பற்றி சொல்லுவதுதான் மிகவும் உச்சிதமானது, மிகவும் பொருத்தமானது. ஆகையால் ஆண்டாளுடைய பாசுரங்களை கொண்டு முக்தி என்றால் என்ன என்று நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். ரொம்ப கடினமான ஒரு விஷயம். நாம் உபனிஷத்துக்கள் கீதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தா கூட இதுதான் என்று துல்லியமாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சம்பிரதாயத்தில் ஒவ்வொரு மதத்தில் முக்தி வெவ்வேறு விதமாக சொல்லப்பட்டுள்ளது. ரொம்ப விசித்திரமாக இருக்கும் கேள்விப்பட்டாலே. நம்முடைய பாரத பூமியில் எத்தனையோ பிலாசபிஸ், எத்தனையோ தரிசனங்கள், சம்பிரதாயங்கள் ஏற்பட்டுள்ளன. அதில் ஒரு சம்பிரதாயத்தில் பார்த்தால் ஜீவாத்மா கல்லு போலே ஆகுவதுதான் முக்தி. கல்லுக்கு துக்கம் கிடையாது. இந்த ஜீவாத்மாவுக்கு இப்போது துக்கம் உள்ளது. ஜீவாத்மாவும் ஞானத்தை இழந்து துக்கத்தை இழந்து கல் போல் ஆகிவிட்டார் என்றால் அதுவே முக்தி என்று சிலர் சொல்லுகிறார்கள். நானே பிரம்மம் என்று உணர்வது முக்தி என்று சில சம்பிரதாயங்களிலே சொல்லுகிறார்கள். நான் இந்த ஆத்மா இங்கிருந்து புறப்பட்டு ஒரு இடம் வைகுந்தத்தை அடைய வேண்டும், அதுவே முக்தி என்று சிலர் சொல்லுகிறார்கள். முக்தி என்பதில் துக்கம் விலகுமே தவிர அங்கு சுகத்தை அனுபவிப்பதென்று ஒன்று கிடையாது. சுகம்னு புதுசா ஒன்று கிடைக்காதான். நம்ம தோளில் இப்ப பெரிய ஒரு பாரம் இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அதை இறக்கி வச்ச உடனே அப்பாடா சுகமா இருக்கு அப்படின்னு சொல்லுகிறோம். அங்கு என்ன சுகம் இருக்கிறது? இதுவரை அனுபவித்த துக்கத்தை இறக்கி வைத்து விட்டபடியால் துக்கம் விலகி இருக்கிறதே தவிர எந்த சுகத்தையும் நாம் அடையவில்லை. அவ்வளவுதான் முக்தி என்பது என்று சிலர் சொல்லுகிறார்கள். இது எதுவுமே அல்ல. இந்த உலகத்தில் இருக்கும் போதே ஒரு மனநிலை முக்தி என்பது நமக்கு ஏற்பட வேண்டிய ஒரு முதிர்ச்சி பாவம் என்று சொல்லக்கூடிய சம்பிரதாயங்களும் உண்டு. இது எல்லாமே நம்முடைய பாரதத்தில் பிறந்த சம்பிரதாயங்கள். இதற்குள்ளே முக்தி என்பது சரியாக என்னது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு ஆண்டாளுடைய பாசுரங்கள் நமக்கு கைவிளக்காக இருக்கின்றன. ஒரு 2-3 பாசுரங்களை பார்த்தோம்னால் இதுதான் முக்தி என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அதில் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது ஆண்டாளுடைய திருப்பாவையின் 5வது பாசுரம், மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என்று ஆண்டாள் பாடுகிறாளே. பகவானை நாம் மனதால தியானித்து கைகளால் அவருக்கு அர்ச்சனை செய்து வாயால் அவருடைய பெயர்களை பாடினோம் என்றால் என்ன பயன் கிடைக்கும் என்று ஆண்டாள் இதில் சொல்லுகிறார். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயனில் தூஷாகும் என்று ஆண்டாளுடைய பாசுரம். இதில் என்ன சொல்லுகிறாள் என்றால், நாம் இந்த சம்சாரத்தில் இதுவரை கட்டுப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன? கொஞ்சம் ஆன்மீகம், பிலசாபிக்கல், ஸ்பிரிச்சுவாலிட்டியாக தான் இருக்கும், ஆழமான பொருள். ஆனால் புரிந்து கொண்டோம் என்றால், ஓ இந்த பாசுரம் உங்களுக்கு எத்தனையோ பேர் தெரிஞ்சிருக்கலாம், இந்த பாசுரத்தில் இவ்வளவு ஆழமான கருத்தான் ஆச்சரியமா இருக்கும். நாம் இந்த சம்சாரத்தில் இருப்பது பாப புண்ணியங்களின் காரணமாக. பாவம் புண்ணியம் இரண்டையும் கழித்து விட்டோம் என்றால் இந்த ஆத்மா அடுத்த வினாடி வைகுந்தத்தில் தான் இருப்பார். இந்த சம்சாரத்தில் இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. அப்ப நம்மை கட்டிப்படுத்தி வைப்பது என்ன?
பாபங்கள். அந்த பாபங்களை இரண்டாக பிரித்து கொள்ளுகிறாள் ஆண்டாள். பகவான் கண்ணன்தான் முழுமுதற் கடவுள், அவர் திருவடிகளை தான் நான் சரணமாக பற்றுகிறேன். கண்ணா, உன்னை விட்டால் எனக்கு முக்திக்கு வழி கிடையாது, உன் அருளால் தான் நீ எனக்கு முக்தியை வழங்க வேண்டும். நான் பெரிய பாபிதான், பல தவறுகளை செய்துள்ளேன், ஆனால் என்னை மன்னித்து நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சரணாகதின்னு ஒன்று செய்கிறோமே. இந்த சரணாகதிக்கு முன் நாம் பல பாபங்களை செய்திருப்போம். சரணாகதி செய்த பிறகும் தவிர்க்க முடியாமல் சில பாபங்களை செய்ய நேரிடலாம் அல்லவா? நாமும் மனிதர்கள் தானே, தெரியாமல் சில பாபங்களை செய்து விடலாம். அப்ப முன்பிழை பின் பிழை என்று இரண்டாக பிரித்து கொள்ளலாம். ஆண்டாள் சொல்லுவது, போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயனில் தூசாகும். நீ சரணாகதிக்கு முன்னால் செய்த பாபங்களும் சரி, பகவானை பற்றுவதற்கு பின்னால் செய்யக்கூடிய பாபங்களும் சரி, இது அனைத்துமே ஒரு தீயை மூட்டி அதுல தூசியையோ பஞ்சையோ இட்டோம் என்றால் அது எப்படி உருவாய்ந்து அழிந்து போகுமோ அதை போல் நம் பாபங்களெல்லாம் பகவானாலே போக்கப்படுகின்றன. கண்ணனை பாடி கண்ணனை நினைத்து கண்ணனுக்கு அர்ச்சனை செய்தோம் என்றால் வேற ஒண்ணுமே வேண்டாமா. இவ்வளவு எளிமையான ஒரு சில காரியங்களுக்காகவே பகவான் நம்முடைய பாபங்களை போக்கி முக்தி அளிக்கிறான். இதைத்தான் சாஸ்திரம் உபனிஷத் சொல்லுகிறது. தத்யதா இஷீகதூலம் அக்னௌ புரோதம் பிரதூயேத ஏவம் ஹாஸ்ய சர்வே பாப்மான பிரதூயந்தே. இந்த வாக்கியத்தை சொன்னா யாருக்குமே புரிய போறது கிடையாது. இந்த வாக்கியமும் அதே அர்த்தத்தை தான் சொல்றது. எவன் ஒருவன் பகவானை பற்றிவிட்டானோ அவனுடைய பாபங்கள் அனைத்தும் தீயிலிட்ட தூசி போலே பஞ்சு போலே எரிக்கப்படுகின்றன. இது சம்ஸ்கிருதத்துல சொன்னா நமக்கு புரிய போறது கிடையாது. போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயனில் தூசாகும் செப்பு. நீ பகவானுடைய நாமங்களை சொன்னா என்றால் செப்புன்னு ஆண்டாள் நம்மளை பாட்டு கட்டளை இடுகிறாள். நீ சொல்லு, நாமங்களை சொன்னா என்றால் உன்னுடைய பாபங்கள் அனைத்தும் போக்கப்படும். அப்ப முக்தி அடைய வேண்டும் என்றால் இந்த சம்சாரத்தில் இருந்து கொண்டே ஒரு நாளும் அடைய முடியாது. முக்தியை தடுப்பதே நம்மிடத்தில் இருக்கிற பாபங்கள் தான். அந்த பாபங்களை விலக்கினால்தான் நாம் முக்தி அடைய முடியும். அந்த பாபங்களை விளக்குவதற்கான வழி பகவானுடைய திருவடிகளில் பாடி கேட்டு சிந்தித்து தொண்டு செய்வது என்று ஐந்தாவது பாசுரத்தில் காட்டுகிறாள். அப்ப பாபம் விலகிதான் முக்தி அடைய வேண்டும். இது முதல் கருத்து தெரிந்து கொண்டோம். அதற்கடுத்தது 24வது பாசுரம், ஒருத்தி மகனாய் பிறந்து என்று 25வது பாசுரத்துல சொல்லுகிறாளோ இல்லையோ, அதுல கடைசியில ஒரு அர்த்தம் சொல்லுகிறாள். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரளவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்க நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயத்தில் நெருப்பென்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து.
என்று ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்லுகிறாள். இதுல ஒரு முக்கியமான கருத்து பாருங்க, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று ரெண்டு விஷயங்களை சொல்லுகிறாள். சில பேர் என்ன சொல்லுகிறார்கள்னு சொன்னேன் கீழே, இப்ப இருக்கிற வருத்தம் எல்லாம் விலகிவிடும், அவ்வளவுதான் முக்தி. இந்த சம்சாரத்தை தாண்டி விட்டோம் என்றால் போன பிறகு என்ன இருக்கும்னால் நத்திங், ஒண்ணுமே இருக்காது. இந்த ஆத்மா எதையுமே தெரிஞ்சுக்க மாட்டார், எதையுமே பார்க்க மாட்டார், எதையுமே கேட்க மாட்டார், எந்த அனுபவமே இருக்காது. கெட்ட அனுபவம் இல்லாமல் இருக்கிறதல்லவா, துக்கப்படாமல் இந்த ஆத்மா இருக்கிறாரே, அவ்வளவுதான் முக்தி என்பது. அதுக்கு மேல சுகம் என்று ஒன்று கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவித்து இந்த ஆத்மா ஆனந்தப்பட முடியாது. ஆனா துக்கம் மட்டும் இல்லாத நிலைதான் முக்தி என்று சிலர் சொல்லுகிறார்கள். அதை ஆண்டாள் தவறென்று நிரூபிக்கிறாள். என்ன சொல்லுகிறாள்? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. எங்களுக்கு வருத்தம் இருக்கு, அந்த வருத்தம் முதலிலே விலக வேண்டும், அப்புறம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஒரு அழகான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நமக்கெல்லாம் எப்ப ஆனந்தம்? ஒரு நல்ல இனிப்பு பண்டம் மைசூர் பாகு பண்ணி ஒருத்தர் கொடுத்தார்னால் அதை சாப்பிட்டேன்னா எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். மைசூர் பாகு சாப்பிட்டு ஆனந்தப்பட வேண்டும்னு எனக்கு ஆசை உள்ளது. அந்த மகிழ்ச்சியை நான் அடைய வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல தடையாக என்னிடத்துல அஜீரண வியாதி இருக்கிறது. சில நாட்களாக வயத்துல அஜீரணம் இருக்கும்போது மைசூர் பாகை சாப்பிட்டா என்ன ஆகும்? இன்னும் அதிகமாக போய்விடும். எனக்கு கவலை தான், வருத்தம், துன்பம் தான் அதிகமாக போகிறது. அப்ப என்ன பண்ணுவேன்? முதல்ல மருத்துவரிடத்திலே போய் எனக்கு மருந்து கொடும், அஜீரணத்தை போக்குறதுக்கு மருந்து வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டா அஜீரணம் போய்விடும். அப்புறம் என்ன பண்ணுவேன்? மனைவியினிடத்திலோ தாயினிடத்திலோ போய் எனக்கு மைசூர் பாகை பண்ணி கொடுன்னு கேட்பேன். அவ அதை பண்ணி கொடுத்தானால் அதை சாப்பிட்டு ஆனந்தப்பட போகிறேன். இப்போ அஜீரணம் கழிந்ததே, அவ்வளவுதான், அதுக்கே திருப்தி பட்டுக்கோ. அஜீரணத்துல துன்பப்பட்டு கொண்டிருந்தாய், வயிறு வலித்து கொண்டிருந்தது, இப்ப அந்த வலி இல்லை அல்லவா, அவ்வளவுதான் உனக்கு, இதிலே நீ திருப்தி பட்டுக்கொள்னு சொன்னா நான் ஒத்துப்பேனா? சாமி, வருத்தம் போகணும், அஜீரணம் போக வேண்டும், மகிழ வேண்டும் அல்லவா? துக்கப்படாமல் இருப்பதே முக்தின்னு சொன்னால் அது ஒன்றும் பெரிய நிலை கிடையாது. தூங்கிட்டா கூட தான் துக்கம் இல்லாமல் இருக்கு. நான் 24 மணி நேரம் தூங்கிட்டே கழிச்சிடலாமா? இல்லை, நான் மயக்கம் போட்டு விட்டேன், கோமால போறேன்னு வச்சுக்கோங்க. கோமால மட்டும் இந்த ஆத்மாவுக்கு என்ன தெரிய போறது? கோமால கூட சின்ன அளவுக்கு ஏதான தெரியலாம், இந்த இந்திரியங்கள் வேலை பார்க்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே நான் எதையும் அறியாமல் துக்கமே படாமல் இருந்து விட முடியும். அதுவே முக்தின்னு சொன்னால் பொருந்தாதல்லவா? அதனால் ஆண்டாள் சொல்லுவது, அஜீரணமும் விலகி மைசூர் பாக சாப்பிட்டு ஆனந்தமும் பட வேண்டும். அதை போல் முக்தி என்பது வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. எனக்கு இருக்கிற சம்சாரம் தான் எனக்கு பெரிய வருத்தமே. சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேசபாஜனம்னு தெரிவிப்பார்கள். இந்த சம்சாரமே அடுத்தடுத்து அடுத்து துன்பங்களையே கொடுத்து கொண்டிருக்கும். இல்லையா சுவாமி, இன்பம் கூட கிடைக்கிறதே, நீ தப்பா சொல்றே, நீ உனக்கு அப்படி வாழ்க்கை அமையல போல் இருக்கு, நாங்கள்லாம் இன்பமாகத்தான் இருக்கிறோம், அப்பப்ப துன்பம் வருகிறதே தவிர இன்பமாக இருக்கிறோம் நமக்கு தோணும். அது ஒரு எடுத்துக்காட்டு வேடிக்கையாக சொல்லுவதுண்டு. ஒருவனை ஒரு புலி துரத்தி கொண்டு வந்ததாம். காட்டு மார்க்கத்தில் ஓடிக்கொண்டிருந்தான். திடீர்னு ஒரு கிணறு கண்ணிலே பட்டது. அந்த கிணற்றுக்குள்ளே குதிக்கலாம்னு போனா பாதி கிணத்துக்குள்ள போயாச்சு, இறங்கியாச்சு. அப்ப பார்த்தா கீழே கிணத்துக்குள்ள முழுக்க பாம்பு தான் இருக்கு. இப்ப மேலே போனா புலி கடிச்சு சாப்பிட்டுடும், கீழே போனா பாம்பு இவனை கொத்தி கொன்னுட போறது. இப்படி அவன் அந்த ஒரு கயத்தை பிடிச்சுன்னு தொங்கிண்டு இருக்கிறான். அந்த சமயத்தில் அந்த கிணத்துக்கு மேலே ஒரு அழகான மரம், அந்த மரத்துல தேன் கூடு இருந்தது. அந்த தேன் கூடுலேருந்து ஒரே ஒரு தேன் துளி கீழே விழுந்து இவனுடைய நாக்குல வந்து பட்டுதான். அது ரொம்ப இனிமையா இருந்தது. உடனே அவன் நினைச்சான், எவ்வளவு இனிமை, இதை போல இனிமையை நான் அனுபவிச்சதே கிடையாது, இன்பம்னா இதுதான் இன்பம் அப்படின்னு சொன்னா, மேலே போனா பிராணன் போக போறது, கீழே போனா பிராணன் போக போறது, நடுவுல ஒரு க்ஷணத்துக்கு இவனுக்கு இன்பம் கிடைத்தால் இதை இன்பம்னு உண்மையா ஒத்துக்கொள்ளலாமா? இந்த சம்சாரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பமும் இவ்வளவுதானா? சுத்தி எல்லா விதங்களிலும் ஆபத்து சூழ்ந்துள்ளது, துன்பங்கள் தான் சூழ்ந்துள்ளன. பிறந்தா அதுல எத்தனையோ கஷ்டம், கர்ப்பத்தில் இருக்கும்போது குழந்தைக்கு கஷ்டம், பிறந்தவுடனே எத்தனையோ மூப்பு கஷ்டம், 5 வயசு தாண்டறதே பெரிய விஷயங்கிறா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலையிலும் பகவானை பற்றி அறிந்து கொள்ளாமல் உலக துன்பங்களிலேயே படுகிறோம். 40 இப்பெல்லாம் வியாதி வர ஆரம்பிச்சிடுறது, 50 உட்கார முடியல, எழுந்திருக்க முடியல, முட்டி வலிக்கிறது. 60 சுவாமி இதான் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், நீங்கள் தினமும் மிக்சி கிரைண்டருக்கெல்லாம் கொடுக்குறீங்களே, உடம்புக்கு யாரும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லாம் கொடுக்குறது இல்லையா? இப்போதான் எனக்கு 50 ஆறுது, இன்னொரு 40க்கு இந்த உடம்பை கொடுத்துட்டு வேற முட்டி, வேற இடுப்பு, வேற கால் வாங்கிட்டா நமக்கு நன்னா இருக்கும்னு தோன்றது. அப்படியெல்லாம் இன்னும் விஞ்ஞானம் வளரவில்லை, வந்தால் அதையும் பண்ணுவோமோ நம்மோ. ஆனால் இப்படி இருப்பதா உண்மையா இன்பம்னு சொல்ல முடியும்? அப்ப இன்ப துன்பம் விலக வேண்டும், சம்சாரத்திலிருந்து விடுபட வேண்டும். அது மட்டும் போராது, மகிழ்ந்து பகவானை அடைந்து ஆனந்தமும் பட வேண்டும். வைகுந்தத்துக்கு போய் அத்தனை நித்தியசூரிகளோடும் முக்தாத்மாக்களோடும் சேர்ந்து பகவானை கண்டு அவனுக்கு தொண்டு செய்து ஆனந்தப்பட வேண்டுமே. அந்த மகிழ்ச்சி தான் முக்தி. வெறும் துக்கம் விலகுவது முக்தி அல்ல, துக்கம் விலகி வைகுந்தத்தை அடைந்து முக்தி பெற வேண்டும். இதை 25வது பாசுரத்திலே சொன்னாள். அப்ப முதல்ல பாபம் விலக வேண்டும்னு நான் 5வது பாசுரம். பாபம் விலகினால் சம்சாரம் விலகும், அதற்கு பிறகு முக்தியிலே ஆனந்தப்பட வேண்டும் என்பது 25வது பாசுரம். அடுத்து 26வது பாசுரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை சொல்லுகிறாள். இதுவும் ஒரு வேதாந்த கருத்து. நம்ம வீடு மோட்சம் மோட்சம்னு சொல்லுகிறோமோ இல்லையோ, மோட்சத்தில் இந்த ஆத்மா எப்படி இருப்பார்? இப்போது நாம் அனைவரும் ஆத்மாக்கள் தான். மோட்சம் அடைந்த பிறகும் நாம் எல்லாம் ஆத்மாக்கள் தான். எதுவுமே வேறுபாடு இருக்காதா? இப்போது இருப்பது போல்தான் அப்போதும் இருப்பேனான்னு கேட்டால் அப்படி அல்ல. சாஸ்திரங்கள் சொல்லுவது அப்போது இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு நிகராக ஆகிறார் சில பண்புகளிலே. நிரஞ்சனஹா பரமம் சாமியம் உபைதி என்று உபனிஷத்து கூறுகிறது. சாமியம் சாமியம் என்றால் ஒற்றுமை, பகவானுக்கும் நமக்கும் ஒற்றுமை வந்து விடுகிறது என்று உபனிஷத் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளையிலிருந்து நானும் மகாலட்சுமிக்கு கணவனாகி விடுவேனா? நாளையிலிருந்து நானும் ஆதிசேஷன் மேல படுத்துக்கலாமா? எனக்கும் கருட வாகனம் உண்டானா? அந்த ஒற்றுமை சொல்லப்படவில்லை. இந்த இடத்தில் சில குறிப்பிட்ட ஒற்றுமைகள், அபதபாப்மா விஜரஹா விமிருத்யுஹு விஷோகஹா விஜிகத்சஹா அபிபாசஹா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பஹா என்று உபனிஷத் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் இருக்கும்போது இவனை பாபங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறன.
இவனுக்கு வயதாகிறது, மரணம் ஏற்படுகிறது, பசி இருக்கிறது, தாகம் இருக்கிறது, சோகம் ஏற்படுகிறது. இதெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கா? வைகுந்தத்தை அடைந்தவுடன், முக்தி அடைந்த பிறகு இந்த எந்த துன்பமுமே ஜீவாத்மாவுக்கு இருக்காது. பரமாத்மாவுக்கு எப்படி பசி தாகம் கிடையாதோ இவனுக்கும் இருக்காது. அவருக்கு எப்படி பாபமே கிடையாதோ இவனுக்கும் இருக்காது. அவருக்கு எப்படி ஒரு மயக்கமோ கலக்கமோ துன்பமோ இருக்காதோ இந்த ஜீவாத்மாவுக்கும் இருக்காது. பகவானுக்கு எந்த அளவுக்கு ஞானமோ இருந்த இடத்திலிருந்து முக்காலத்தில் எந்த பொருளையும் அவரால் உணர முடியும் அல்லவா? அதே சர்வஜன்னு பகவானை சொல்றோமே, அதே அளவுக்கு ஞானம் இந்த ஜீவாத்மாவுக்கு உண்டா. இப்ப இந்த ஜீவாத்மாவினுடைய ஞானம் மூடப்பட்டுள்ளது. ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த விளக்குக்கு இந்த அறை முழுக்க வெளிச்சம் கொடுப்பதற்கான சக்தி உண்டு. ஆனால் நான் என்ன பண்ணேன், விளக்கை ஏற்றி வைத்து விட்டு ஒரு கூடை எடுத்து அந்த விளக்குக்கு மேலே போட்டு மூடிட்டேன். பெண்ணாகும் அந்த கூடைக்குள்ள மட்டும்தான் அதனுடைய வெளிச்சம் பரவுமே தவிர வெளியில வர முடியாது. அதே போல இந்த ஆத்மாவுக்கு நிறைய ஞானத்தை அடைவதற்கான சக்தி உண்டு. ஆனா இந்த உடல்ங்கிற ஒரு கூடு இருக்கு பாருங்க, இந்த உடல் தான் நம்மை மறைத்து வைத்துள்ளது. இது விலகிவிட்டால் வைகுந்தத்துல எல்லையற்ற ஞானம், எல்லையற்ற ஆனந்தம். அப்ப பகவானுக்கு நிகரான ஆனந்தமும் ஞானமும் பண்புகளும் இந்த ஆத்மாவுக்கு ஏற்படுகின்றன. இதுதான் சாமியாபத்தி மோக்ஷம் என்று உபனிஷத் சொல்லுகிறது. இதை ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்தில் 26வது பாசுரத்தில் சொல்லுகிறாள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருள் என்று ஆண்டாள் பாடுகிறாள். இதுல ஒரு 6 விஷயங்களை பகவானிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறாள். என்ன 6 விஷயம்னால், பகவானுடைய பாஞ்சஜன்யத்தை போல பெரிய சங்கங்கள் ஆண்டாளுக்கு வேணுமாம், பேரி வாத்தியம் வேண்டுமாம், விளக்கு வேண்டுமாம், மேலே பிடிக்கிற மேல் கட்டி விதானம் வேண்டுமாம், பல்லாண்டு பாடுபவர்கள் வேண்டுமாம். இதை போல சில பொருட்களை எல்லாம் ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். இது அனைத்தையும் பகவான் கொடுத்தார். ஆண்டாள் சங்கம் பிரார்த்தித்தாளா, தன்னுடைய பாஞ்சஜன்யம் என்கிற சங்கையே பகவான் ஆண்டாளுக்கு கொடுத்தாராம். அடுத்தது பெரிய பேரி வாத்தியம் கேட்டாரா, கண்ணன் குடக்கூத்துன்னு ஒன்று ஆடுவார். அந்த பேரி வாத்தியத்தை கொண்டு வந்து ஆண்டாளிடத்துல கொடுத்து விட்டார். அவர் பல்லாண்டு பாடுபவர்களை கேட்டார். இதோ பெரியாழ்வார் தான் நன்னா பல்லாண்டு பாடக்கூடியவர், அவரையே வைத்துக் கொள்ளுங்கள்னு கொடுத்தாராம். அடுத்தது விளக்கு கேட்டாள் ஆண்டாள். ருக்மிணி பிராட்டி நப்பின்னை பிராட்டி தான் விளக்கு, அவளையே வைத்துக்கொள். மங்களம் தானே விளக்கு என்பது, மங்களம் அளிக்கக்கூடியது. பிராட்டியை விட மங்களமானவ ஒருத்தி உண்டா? உலகத்தில் இருக்கிற மங்களங்கள் எல்லாம் அவளிடத்தில் தான் குடிகொண்டு இருக்கின்றன. அப்ப அவளையே பெற்றுவிட்டால் மங்களங்களுக்கும் குறையில்லை. இப்படி எல்லாத்தையும் பகவான் கொடுத்தார். அப்ப என்ன தெரிகிறது? ஒரு ஜீவாத்மா இங்கிருந்து வைகுந்தத்துக்கு போனால் எப்படி பகவானுக்கு சமமாக ஆகி ஆனந்தத்தை அனுபவிக்கிறானோ அந்த சாமியத்தை ஆண்டாளுக்கு இந்த உலகத்திலேயே பகவான் கொடுத்தார். அப்ப அந்த சாமியாபத்தி என்பது மோட்சம். பகவானுக்கு நிகரான பெருமைகளை இந்த ஆத்மா மறுபடியும் பெற்று ஒளிவிடுகிறார் என்கிற மோட்சத்தை பற்றின தத்துவத்தையும் இந்த பாசுரத்திலே வெளியிடுகிறாள். சரி சுவாமி, அங்கு போய் என்ன செய்ய வேண்டும்? பாபங்களை தொலைத்து விட்டோம், வருத்தம் நீங்கின பிறகு மகிழ்ச்சி அடைய வேண்டும்னு தெரிந்து விட்டது. அங்கு போய் பகவானுக்கு நிகராக ஆவோம் என்றும் புரிந்து விட்டது. போய் என்ன செய்ய வேண்டும், எப்படி மகிழ வேண்டும்? அங்கேயும் போய் புஷ்பத்தை தொடுத்து நான் போட்டுக்க போறேனா, சக்கரை பொங்கலை பண்ணி நான் சாப்பிட போகிறேன்? அன்னால் அதைத்தான் 29வது பாசுரத்திலே தெளிவாக கடைசியில சொன்னாள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று என்று ஆண்டாளுடைய பாசுரம். எத்தனை ஜென்மம், எத்தனை கோட்டிக்கணக்கான ஆண்டுகள் இந்த ஆத்மா இருக்குமோ அத்தனை காலமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். ஆட்செய்வதுனா அடிமை செய்வது. பகவான் கண்ணன் தான் சுவாமி, நாம் அனைவரும் அவருக்கு தாசர்கள். தாசன் என்பவன் தலைவனுக்கு கைங்கரியம் தானே செய்ய வேண்டும், தொண்டு தானே செய்ய வேண்டும். நாம் என்ன பண்ணா என்னுடைய சுவாமி ஆனந்தப்படுவார் என்று பார்த்து பார்த்து தொண்டு செய்ய வேண்டும். அந்த தொண்டை நீ எனக்கு வழங்க வேண்டும். உந்தன் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உந்தன்னோடு உறவேல் நமக்கிங் ஒழிக்க ஒழியாது. எனக்கும் உனக்கு இருக்கிற சம்பந்தத்தை யார் நினைத்தாலும் பிரிக்க முடியாது. அதனால் எத்தனை காலம் நான் இருந்தாலும் உனக்கே கைங்கரியம் செய்து கொண்டு நான் இருக்க வேண்டும். அப்ப முக்தி என்பது என்ன? அங்கு போன பிறகு ஏதோ பொருள்களை வைத்துக்கொண்டு இவன் ஆனந்தப்பட போவது கிடையாது. தன்னுடைய தலைவன் கடவுள் பகவான் கண்ணன் தான் என்று புரிந்து கொண்டு விட்டபடியால் அவருக்கு கைங்கரியம் செய்து கைங்கரியம் செய்து அதனால பகவான் ஆனந்தப்படுவார். அவர் ஆனந்தப்படுவதை பார்த்து இந்த ஜீவாத்மாவும் ஆனந்தப்பட வேண்டும். இதுதான் முக்தி. அப்ப இந்த சம்சாரத்தில் நாம் இருப்பது பாபங்களின் காரணமாக, அது கழிந்தால்தான் முக்தி கிடைக்கும்னு அஞ்சாவது பாசுரம். பாபம் கழிந்து சம்சாரம் விலகினால் மட்டும் போராது, ஆனந்தம் அடைய வேண்டும். 25வது பாசுரம். பகவானுக்கு சாமியத்தை இவன் அடைகிறான். 26வது பாசுரம். 29வது பாசுரத்தில் பகவானுக்கு கைங்கரியம் செய்து அதன் மூலம் இவன் ஆனந்தப்படுகிறான் என்று முக்தி என்ன? வீடு வீடு பெருவீடுன்னு பேர். இந்த சம்சாரத்தில் இல்லாத நிரந்தரமான தொடர்ந்த எல்லையற்ற ஆனந்தம் அங்கு கிடைக்கும்னு சொன்னால் பகவானுடைய அனுகிரகத்தால் இப்பேற்பட்ட முக்தி கிடைக்கிறது என்று மோக்ஷம் வீடு என்று சொல்லப்படுகிற நாலாவது புருஷார்த்தத்தையும் ஆண்டாள் காட்டினாள். இப்படி அறம், பொருள், இன்பம், வீடு என்று நான்கு புருஷார்த்தங்களையும் வெவ்வேறு பாசுரங்களிலே பார்த்து விட்டோம். கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்லுகிறேன். 30வது பாசுரத்தை பார்த்தோம் என்றால் நாலு புருஷார்த்தங்களையும் ஒரே பாசுரத்துல சொல்லி இருக்கிறாள், ஒரு சின்ன வரிக்குள்ளே. 30வது வருஷத்துல முதல் பகுதியெல்லாம் விட்டுடுங்கோ. கடைசியில் என்ன சொல்றா? கோபிகைகள் எல்லாம் துவாபர யுகத்திலே நோன்பு நோற்றார்கள். அந்த கோபிகைகளுள் ஒருத்தியாக ஆண்டாள் தன்னை நினைத்து கொண்டு திருப்பாவை பாடினாள். இப்ப நாம் என்ன பண்ணணும்? நமக்கு அறம் என்ன, பொருள் என்ன, இன்பம் என்ன, வீடு என்ன என்று நாலு சொல்லணும் இல்லையோ? அதைத்தான் ஆண்டாள் சொல்லுகிறாள். இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று பாசுரத்தை முடிக்கிறாளோ இல்லையோ? திருப்பாவையே இதோடு முடிகிறது. அதில் என்ன பண்ணுங்க, நம்ம என்ன பண்ண வேண்டும்? நமக்கு ஆண்டாள் விதிக்கக்கூடிய ஒரே அறச்செயல், ஒரே தர்ம செயல் என்னன்னால், இங்கு 30ம் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். ஆண்டாள் 30 பாசுரங்கள் திருப்பாவை பாடினாளே, அந்த 30ஐயும் நாம் கற்றுக்கொண்டு அதில் அக்ஷரம் மாறாமல் அதனுடைய பாவனையை புரிந்து கொண்டு ஆண்டாள் உள்ளத்தை புரிந்து கொண்டு நாமும் அதை பாட வேண்டும். இதை பண்ணால் போரும், வேறு எதுவுமே வேண்டாம்னு ஆண்டாளுடைய எண்ணம். ஒரு சின்ன கண்ணுக்குட்டி பிறக்கும். பிறந்த உடனே பசுமாடு அந்த கண்ணுக்குட்டியை பார்த்த உடனே அன்பின் மிகுதியால பாலை கொடுக்க போகிறது. சில சமயங்களில் துரதிருஷ்டவசமாக அந்த கன்றுக்குட்டி இறந்து விட்டதுன்னு வச்சுங்கோ. உடனே என்ன பண்ணுவா, வைக்கோலை வைத்து அதுக்கு மேல ஒரு தோலை போர்த்தி இது வந்து ஒரு கண்ணுக்குட்டி ஆட்டம் ஒரு பொம்மை பண்ணிடுவா. அது பொய் கண்ணுக்குட்டி. அதை பார்த்த உடனே ஆனால் தாய்க்கு வேறுபாடு தெரியாது, தன் குழந்தைதான் என்று நினைத்து கொண்டு பாலை கொடுத்துருமோ இல்லையோ. அதை போல் ஆண்டாள் என்பவள் உண்மையான கண்ணுக்குட்டி. அவளை பார்த்தால் கண்ணனுக்கு அன்பு பெருகும் என்பது புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நம்ம கிட்ட எப்படி பெருகும்னால் நாமும் ஒரு தோலை எடுத்து போத்திக்கணுமா. நமக்கு உள்ள வெக்கோல் தான், உள்ள ஒண்ணு உண்மையான பாவனை எல்லாம் ஆண்டாளை போட பக்தி கிடையாது. ஆனால் திருப்பாவைங்கிற ஒரு தோல் இருக்கு பாருங்க, அந்த தோல் எடுத்து நாம போத்தின்ட்டோம்னால் நாம் போய் திருப்பாவை பாடினோம் என்றால் ஆண்டாளே வந்து பாடுகிறாள்னு கண்ணன் மயங்கி போய்விடுவாராம். அப்ப நமக்கு ஆண்டாளுக்கு செய்யும் அனுகிரகத்தை நமக்கும் செய்து விடுவார். அதனால் ஆண்டாள் சொல்றா, நீங்க வேற ஒண்ணுமே அறச்செயல்கள் எல்லாம் தேடவே வேண்டாம், 30ம் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். நாம் பாடின 30 பாசுரங்களையும் நீங்கள் விடாமல் பாட வேண்டும். இதுதான் தர்மம். ஒவ்வொரு பக்தனும் செய்ய வேண்டிய அறச்செயல் இதுதான். சரி, அப்ப செல்வம் பொருள் என்ன கிடைக்கும்னால், பொருள் நமக்கு கிடையாது. செங்கண் திருமுகத்து செல்வத் திருமால் என்று பகவானை பத்தி சொன்னாலும் அவர் தான் செல்வத் திருமால். உலகம் உன்னுடைய சொத்து என்று நினைக்காதே, நீயும் சேர்ந்து பகவானுடைய சொத்து. எந்த பொருளுமே என்னுடையது நினைத்தால் அது நம்மை உலகத்திலே கட்டுப்படுத்திவிடும். இந்த பொருட்களும் நானும் எல்லாமே பகவானுக்கு சொத்து என்று புரிந்து கொள்வதுதான் பொருள் செல்வத்தை பற்றின உண்மை. அதனால செல்வத் திருமால் என்று பகவான் தான் செல்வத்துக்கு உடையவன் தெரிவித்தார். அடுத்தது காமம். என்ன இன்பத்தை அடைய முடியும்னால் திருமாலால் திருவருள் பெற்று இன்புறுவர். பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று, அதுவும் வெறும் கிடையாது, திருமால் பிராட்டியோடு கூடின நாராயணனுடைய அனுகிரகத்தை பெற்று இன்புறுவர். இந்த உலகத்திலேயே ஆனந்தமாக வாழ்வார்கள். இந்த பாசுரத்தை சொல்லியே பகவான் அனுபவிக்கலாம். திவ்ய தேசங்களில் பகவானை தரிசித்து அனுபவிக்கலாம். அவனுக்கு தொண்டு செய்து அனுபவிக்கலாம். மனதால் தியானித்து அனுபவிக்கலாம். திருவருள் பெற்று இன்புறுவர். அந்த இன்பம் என்கிற மூன்றாவது புருஷார்த்தத்தை சொன்னாள். மோட்சம் எங்கு சொல்லப்பட்டிருக்குனால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவன் இருக்கோ இல்லையோ, எங்கும்னா என்ன அர்த்தம்? இந்த லோகத்திலும் இன்பப்படுவார்கள், இந்த பிறவி முடிந்த பிறகு வைகுந்தத்தை அடைந்து அங்கும் ஆனந்தப்படுவார்கள்னு அர்த்தம். அப்ப இன்புறுவர்னு சொன்னா இந்த உலகத்தில், எங்கும் இன்புறுவர்னு சொன்னால் வைகுந்தத்தை அடைந்தும் ஆனந்தப்படுவார்கள். அப்ப தர்மம் திருப்பாவை ஓதுவது, அர்த்தம் உலகமே பகவானுடைய செல்வம்னு புரிந்து கொள்ள வேண்டும். காமம் திருப்பாவையை ஓதி பகவானுடைய அனுகிரகத்தால் அவன் அனுபவமே காமம். மோக்ஷம் இது நீடிப்பதற்காக வைகுந்தத்தை அடைந்து அங்கும் பகவானை அனுபவித்து தொண்டு செய்ய வேண்டும். இதுதான் தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்கிற நான்கு புருஷார்த்தங்கள் என்று ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையிலே காட்டுகிறாள். இதை போல எண்ணிறந்த அர்த்தங்கள் வேதமனைத்துக்கும் வித்துன்னு திருப்பாவை சொல்லப்படுகிறது. இதை கத்துக்கொண்டால் உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தகுதி உடையவர்கள், இல்லாவிட்டால் நம்மை இந்த பூமி சுமப்பதே வீண் என்று சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட திருப்பாவையை இந்த மார்கழி மாதத்திலே நமக்கு பாடி கொடுத்தவளான ஆண்டாள் நாச்சியாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடிக்கொள்வோம். இத்தனை அர்த்தங்கள் இந்த திருப்பாவையில் இருப்பதை நமக்கு காட்டி கொடுத்த எத்தனையோ பெரிய ஆச்சாரியர்கள், அந்த குரு பரம்பரை ஆச்சாரிய பரம்பரைக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிந்து கொள்வோம். இந்த குரு தொலைக்காட்சி மூலமாக மேலும் பல ஆன்மீக நிகழ்ச்சிகளை நீங்களும் பார்த்து அதன் மூலம் உங்கள் பக்தியும் பெருகி இவர் இந்த குரு தொலைக்காட்சியினுடைய தொண்டும் பெருக வேண்டும் என்று பகவானிடம் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஸ்ரீமத்தியை விட்டு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம்.